வணக்கம், என் பெயர் நிதிகா. பதிவு எண் 301. இப்போ பார்க்க போகிறது கிருஷ்ணர் பாடல். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களேன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களேன். வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களேன். பன்னீர் மலர் செறியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் மெய்யழகை பாடுங்களேன். தேன் கோடி தென்றல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பாஞ்சாலி புகழ் காக்க தன் கை கொடுத்தான், அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான். பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான், நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களை எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களை எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா, வரம்தா வரம்தா பிருந்தாவனம் தானம் தா. முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா, வரம்தா வரம்தா பிருந்தாவனம் தாவனம் தா.
பெண்ணை உண்டவாயால் மண்ணை உண்டவா, பெண்ணையுண்ட காதல் நோய்க்கு மருந்தாகவா. முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா, வரம்தா வரம்தா பிருந்தாவனம் தாவனம் தா. என்ன செய்ய நானும் தோள் பாவைதான், உந்தன் கைகள் ஆட்டி வைக்கும் நூல் பாவைதான். முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா, வரம்தா வரம்தா பிருந்தாவனம் தாவனம் தா. மயில் சூடி மயில் பீலி சூடி நிற்கும் மன்னவனே, மங்கைக்கு என்றும் நீயே மணவாளனே. முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா, வரம்தா வரம்தா பிருந்தாவனம் தாவனம் தா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.